நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் உங்க ராசியான மேச ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஒரு சிறப்பான ஒரு ஆண்டு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடக்கோள்கள் நாம் சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுமே பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு ஆண்டு தான். அதனால வந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் இந்த வருடத்துல. அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது அந்த கிரகங்கள் உங்க ராசிக்கு எந்தெந்த வீடுகள்ல அமர்ந்திருக்குதுங்கிறது வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். அதனால கண்டிப்பா மாற்றங்கள் உள்ள ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எல்லா ராசிக்காரங்களுக்குமே இருக்கும். சரி, இந்த சனி குரு ராகு கேதுல என்னைக்கு பயிற்சி ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே பயிற்சி ஆயிருது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு. அதே மாதிரி குரு பகவான் மே மாசம் பதினாலாம் தேதி பயிற்சி ஆகுது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு. அதே மாதிரி ராகு கேது மே மாசம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகுது. ராகு வந்து மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகுது. இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்க ராசியான மேச ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவா இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். வருட பலன்களாக இருந்தாலும் இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன பலன்கள் தருங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த வருடம் தொடங்கிய ஒரு நாலரை மாசத்திலேயே இந்த நான்கு கிரகங்களுமே பயிற்சி ஆகுது. ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு மூன்றரை மாசத்துக்கு முன்னாடியே அந்த ராசியில போன என்ன பலன்களை செய்யுமோ அந்த பலன்களை செய்ய தொடங்கிடும். அதன் அடிப்படையில இந்த கிரகங்கள் பயிற்சியானதுக்கு அப்புறம் என்ன பலன்களை செய்யுமோ அந்த பலன்களை நாம் இப்போ பார்ப்போம். முதல்ல சனி பகவான்ல இருந்து பார்த்துட்டு வரலாம். சனி பகவான் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுக்கு வருது. பனிரெண்டாம் வீட்டுக்கு வந்தா என்ன? ஏழரை சனி தொடங்கியாச்சு. ஏழரை சனி தொடங்கிருச்சு அப்படின்னா நம்ம வந்து புதுசா தொழில் பண்ணக்கூடாது, எதுலேயும் வந்து அகலக்கால் வைக்கக்கூடாது, திருமணம் பண்ணக்கூடாது இப்படின்னு எல்லாம் நீங்க எதையுமே நினைக்க வேண்டியதில்லை. எல்லாமே நீங்க செய்யலாம். பன்னெண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் வர்றது அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களை தராது. பன்னிரெண்டுல சனி வர்றது இன்னும் நல்லதுன்னு தான் நாம சொல்லணும். ஒரு பாவ கிரகங்கள் மறையிறதுனால எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது. பன்னிரெண்டுல சனி பகவான் வந்தா என்ன ஆகும்? உங்களுக்கு வந்து ரொம்ப சிக்கனமாக இருப்பீங்க. வெளியூர் பிரயாணங்கள் தடுக்கப்படும். மற்றபடி வந்து காசு பணம் கொஞ்சம் சேர்த்தணும்னு நினைப்பீங்க. சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். பன்னிரெண்டுல சனி பகவான் வர்றது ரொம்ப கவனமாக இருக்க வைக்கும். இந்த மாதிரியான நல்ல பலன்கள் தான் பன்னிரெண்டாம் வீட்டுல சனி பகவான் வந்தா நடக்கும்.
தூக்கமே வராது உங்களுக்கு. ரொம்ப உழைக்கணுங்கிற எண்ணங்கள் வரும். இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ஆக சனி பன்னெண்டுக்கு வர்றதுல எந்த பாதிப்புமே கிடையாது. உங்க ராசிக்கு வரும்போது பாதிப்புகள் ஏற்படும். அது ரெண்டரை வருஷம் கழிச்சு வரும்போது நாம அப்போ கவனமாக இருந்துக்கலாம். இப்ப இந்த ரெண்டரை வருஷத்துல திருமணங்கள் செய்யலாம், சுபகாரியங்கள் வீட்டுல கண்டிப்பாக பண்ணலாம், வீடு நிலங்கள் வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், இப்படி எல்லாமே நீங்க செய்யலாம். பன்னெண்டுல சனி உங்களுக்கு அது எல்லாத்தையுமே செய்ய வைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். பன்னெண்டுல சனி நிக்கிறது தப்பே இல்லை. சரி, சனி பகவானுடைய பார்வைகள் என்ன செய்யுங்கிறதையும் பார்த்திருப்போம். பன்னிரெண்டாம் வீட்டுல சனி பகவான் நின்று ரெண்டாம் வீட்டை பாக்குது. குரு வீட்டுல நின்னுதான் ரெண்டாம் வீட்டை பாக்குது. அதனால பெரிய பொருளாதார கஷ்டங்களை உங்களுக்கு தந்துராது இந்த சனி பகவான். பணத்தை மிச்சம் தான் பண்ணுவீங்க, செலவு பண்றதுக்கு ரொம்ப யோசிப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் தான் இருக்கும். ரெண்டாம் வீட்டை சனி பகவான் பாக்குறதுனால உங்களால சொன்ன வாக்க சில சமயங்கள் நிறைவேற்ற முடியாம போயிடும். ஏதாவது யாராச்சும் கிட்ட இந்த டைமுக்கு வரேன்னு சொல்றதோ, இல்ல பணம் இந்த டைம்ல கொடுக்குறேன்னு சொல்றதோ, அதை உங்களால சரியாக செய்ய முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் தான் வருமே ஒழிய பெரிய ஒரு கஷ்டங்கள் வந்துடாது. குடும்பத்துல அப்பப்போ சில வாக்குவாதங்கள் வரும். அதுல நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஆறாம் வீட்டை சனி பகவான் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஒரு பாவர் ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு நோய் நொடிகள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி வேலையில கொஞ்சம் நாட்டங்கள் குறையும். ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அந்த வேலையில வந்து உங்களுக்கு விருப்பமே இருக்காது, வேலை மாறணும்னு தோணும். இல்லை அப்படின்னா என்னடா வேலை அப்படின்னு சொல்லி வேலை பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லாத ஒரு சூழல்களை இந்த பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் கண்டிப்பாக தரும். அதுக்கு வந்து நீங்க சொந்தமாக தொழில் பண்ணீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்கும். சொந்த தொழில்ல வந்து இந்த டைம்ல நீங்க தாராளமாக பண்ணலாம். ஏழரை சனி ஆயிடுச்சு, சொந்த தொழில் பண்ணக்கூடாதுன்னு நினைக்க வேண்டியதில்லை. ஜென்மத்துல சனி வரும்போது பெரிய முதலீடு போடாம இருந்துக்குங்க. பன்னெண்டாம் வீட்டுல சனி நிற்கும் போது தாராளமாக சொந்த தொழிலும் பண்ணலாம், திருமணம் பண்ணலாம், எல்லாமே நீங்க பண்ணலாம். அதே மாதிரி உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பாக்குது. ரொம்ப சுகபோகமா வாழணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இருக்காது. ரொம்ப லக்ஸரிய விரும்ப மாட்டீங்க, ஏழ்மையா இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. நாலு காசு சிக்கனம் பண்றதுக்கு என்ன வழியோ அதைத்தான் நீங்க பார்ப்பீங்க. ஆக வந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் வர்றது மேச ராசிக்கு எந்த விதத்திலையும் கெடுபலன்கள் கிடையாது. எல்லா விதத்திலையுமே நல்ல பலன்கள் தான் நடக்க இருக்குது. சரி, அடுத்தது குரு பயிற்சி என்ன செய்யுங்கிறதையும் பார்ப்போம். குரு பகவான் உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல இருந்து மூணாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகுது. மூணாம் வீட்டுக்கு குரு பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு, சகோதர இடத்துல நல்ல ஒற்றுமைகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான ஒரு நிலையத்தான் உங்களுக்கு குரு பகவான் தருவாரு. அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள், சிறுதூர பிரயாணங்கள், இதுல எல்லாத்துலயுமே நல்ல ஒரு மேன்மையை தரும். எதுலையுமே வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு.
ரொம்ப தைரியம் துணிச்சலையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக மூணாம் வீட்டுக்கு குரு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். இதுவும் வந்து நம்ம ஒரு ஐம்பது பர்சன்ட் குரு பலமாக எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால திருமணங்களும் கைகூடக்கூடிய ஒரு நிலையை மூணாம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் தருவாரு. சரி, இதெல்லாம் வந்து குருவுடைய பார்வையை வச்சு நம்ம பார்ப்போம். குருவுடைய பார்வை எங்கெங்க விழுகுது அப்படின்னா உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறாரு. ஏழு ஒன்பது பதினொன்னாம் வீடு இந்த மாதிரியான சிறப்பு மிக்க இடங்களை குரு பகவான் பார்க்கறதுனால ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால திருமணங்கள் கைகூடும். திருமணமானவங்களுக்கு துணையுடன் ஒற்றுமை அதிகமாக இருக்கு, நெருக்கங்கள் அதிகமாக இருக்கும், நண்பர்களால ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறது நல்ல ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு நிலை தான். ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தையுடைய சொத்துக்கள் கைக்கு வருது, தந்தையினால லாபங்கள் தரக்கூடிய நிலை, இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக தரும். அதே மாதிரி பதினொன்னாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல லாபங்கள் ஏற்படும். நீங்க வேலை செஞ்சாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு மேன்மையும் நல்ல ஒரு பெயரையும் புகழையும் தரக்கூடிய ஒரு நிலை தான் மூணாம் வீட்டுல குரு பகவான் நிற்கிறது. ஆக குரு பயிற்சியும் சரி சனி பயிற்சியும் சரி மேச ராசிக்காரங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. இறுதியாக நம்ம ராகு கேது பயிற்சி உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த ராகு கேதுவானது உங்க ராசிக்கு அஞ்சு பதினொன்னாம் வீட்டுக்கு வருது. ஆக வந்து அஞ்சாம் வீட்டுல கேது நிக்கிறது நல்ல ஒரு சிந்தனைகளை உங்களுக்கு தரும். படிக்கிறவங்களுக்கு நல்ல உயர்கல்வியில நல்ல ஒரு மேல்நிலையை தரும். பிள்ளைகளால லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு கேது பகவான் தருவாரு. பதினொன்னாம் வீட்டுல ராகு நிக்கிறதும் நல்ல ஒரு நிலை தான். இது வந்து நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பதினொன்னுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையைத்தான் தரும். அதுலயும் பாவர்கள் நின்றுச்சுன்னா இன்னுமே சிறப்பு தான். பதினொன்னாம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு பகவான் குருவின் பார்வையை பெற்று நிற்கிறதுனால எல்லா விதத்திலையுமே நல்ல ஒரு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நல்ல ஒரு அமைப்பு தான். ஆக வந்து பதினொன்னுல கே ராகு நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பான நிலையை தரும். அஞ்சாம் வீட்டுல கேது நிற்கிறதும் ரொம்பவுமே சிறப்பு. ஆக வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுமே மேச ராசிக்காரங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மேச ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பு மிக்க வருடமாக இருக்குங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. இதெல்லாமே வந்து கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதக ரீதியான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.